ஸோ வணக்கம் திருச்சி மக்களே, இது உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. நம்மளோட பிரம்மாண்டமான சைட்டுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்மளோட சைட் எங்கே இருக்குது அப்படின்னா BHL டவுன்ஷிப்லேருந்து கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ட்ராவலில் நம்மளோட சைட்டு லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட சைட்டோட அம்யூனிட்டிஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம இங்கே ஒரு சூப்பரான பிளாக் டாப் ரோட் கொடுத்துருக்கோம். பக்காவான EB connections plus water facilities. இது இல்லாமல் இந்த சைட்டுக்கு DTCP and RERA approved வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் என்னன்னா, நம்ம சைட்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற அடுத்த ஒரு 2 மணி நேரத்தில் உங்களுக்கான பட்டா வழங்கப்படும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்மளோட சைட்டோட ப்ரீ லான்ச்சில் நம்ம இருக்கோம். ஸோ அப்படியே இந்த கேமராவை ரொட்டேட் பண்ணி நம்ம அங்கே பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஏராளமான மக்கள் வந்துட்டு நம்ம சைட்டை பார்வையிடுறதுக்காக ரொம்ப ஆவலோடு இங்கே வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு காலையில் 9:30 மணிக்கு ப்ரீ லான்ச் ஆரம்பித்தா இந்த சைட்டு கிட்டத்தட்ட ஒரு 67 பிளாட்டு இது வரைக்கும் முடிஞ்சிருக்குங்க. ஸோ உங்களோட கனவு இல்லத்தை தேர்ந்தெடுக்க எங்கள் கூட கை கோர்த்து நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்க. ஸோ நம்மளோட பிரம்மாண்டமான சைட்டுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ரேட்டு வெறும் 799 ரூபா மட்டுமே. இங்கே 1 BHK villa கட்டுறதுக்கு வெறும் 13,80,000 ரூபா மட்டுமே. ஸோ உங்களோட கனவு இல்லத்தை தேர்ந்தெடுக்க வெகு விரைவில் எங்களோட கை கோருங்க. அதே மாதிரி நீங்கள் நம்ம சைட்டை வந்துட்டு பார்வையிட இலவச வாகன வசதியும் செய்து தரப்படும். ஸோ நன்றி, வணக்கம்.